ஒரு மனிதன் தன்னுடைய நிலத்தில் எந்த விதையை விதைக்கிறானோ அதைத்தான் அவன் அறுத்தெடுப்பான். ஏனென்று சொன்னால் அந்த ஒரு நெல்லை நாம் விதைத்தால் நெல் அறுத்தெடுக்கிறோம். கோதுமையானால் கோதுமை, தென்னை மரம் நட்டால் தேங்காய், மாமரம் நட்டால் மாங்காய், இப்படி எதை நாம் விதைக்கிறோமோ அதில் உள்ள அதே மாதிரி உள்ள பலன்தான் நமக்கு கிடைக்கிறது. ஆனால் ஒருபோதும் நெல்லை விதைத்துட்டு கோதுமை கொய்தெடுக்க முடியாது. ஆனால் எபிரேயர் கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 6வது அதிகாரம் அதனுடைய 7வது வார்த்தையிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான். ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான் என்று கூறப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே ஒரு விதை விதைக்கிறது போல நாம் எப்பொழுதும் மாம்சத்துக்குரிய காரியங்களை நினைத்து மாம்சத்துக்குரியவர்களாகவே நடந்து எப்படி நமக்கு சம்பாதிக்கலாம், எப்படி இந்த உடம்பை மேன்மைப்படுத்தலாம், எப்படி அடுத்தவர்களை பிரீதிப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி உலக காரியங்களிலே மட்டும் இருக்கிறவர்கள் உலக காரியத்தை தான் அவர்கள் என்ன செய்வார்கள், குவித்தெடுப்பார்கள். அப்படின்னு சொன்னால் பணம் பணம் சம்பாத்தியம் சம்பாத்தியம்னு ஓடுகிறவங்களுக்கு கொஞ்சம் பணம் கூடுதல் இருக்கும், அவங்க வசதியாக வாழ்வாங்க இந்த உலகத்தில். ஆனால் நித்திய ஜீவனுக்கு என்று விதைக்கிறவர்கள் அவர்கள் நித்திய ஜீவனை ஆவிக்குரிய மனுஷனாக இருந்து அவன் ஆவியின்படி விதைத்தார் அப்படின்னு சொன்னால் தன்னுடைய ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான் என்று காணப்படுகிறது. அப்போ நித்திய ஜீவனை அறுப்பான் என்று சொன்னால் நமக்கு அறுத்தெடுக்க முடியாது, நமக்கு அந்த பலன் கிடைக்கும். நம்ம அறுவடை செய்யும்போது நமக்கு பலன் கிடைக்கிறது போல ஒரு ஆவிக்குரிய ஒருவனாக என்று சொன்ன கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரையே நேசித்து ஆண்டவருக்கு வசனத்துக்கும் தேவனுடைய ராஜ்யத்துக்கும் முதலிடம் கொடுத்து ஒருவர் வாழ்வாரானால் கண்டிப்பாக அவர் என்ன செய்வார், நித்திய ஜீவனை தனக்கு சொந்தமாக்கி கொள்வார். அப்படின்னா அறுவடை செய்கிறதை நமக்கு சொந்தமாக்கி கொள்ளுகிறது போல நாம் விதைத்ததை நாம் அறுவடை செய்கிறோம். நாம் மானுஷிகமாக உலக பிரகாரமாக நாம் நன்மைகள் செய்து கொண்டு திரும்போது உலகத்தில் உள்ள நன்மைகள் நமக்கு கிடைக்கும். ஆனால் ஒரு ஆவிக்குரிய மனுஷனாய் கர்த்தருடைய ராஜ்யத்துக்கென்று நாம் எதை செய்கிறோமோ அது நித்திய ஜீவனிலே நமக்கு பெற்றுக்கொள்ள முடியும். அதனால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அழிந்து போகிற இந்த உலகத்துக்காக இல்லை, நாம் அழியாத அந்த ஒரு தேவனுடைய மகிமையை அடையும்படியாக நமக்கு முன்பட்டு சொல்லும். அப்போ அந்த ஒரு ஓட்டத்தில் ஓடுகிற நம் பரிசுத்தவான்களை, நீதிமான் இருக்கிறவர்களுக்கு, அது மாதிரி சர்ச்சுக்கு அடுத்த காரியங்களிலே நாம் அதிகமாக கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவர்களால், இல்லைன்னா கர்த்தருக்கென்று நன்மை செய்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்படி இருக்க கர்த்தர் நமக்கு ஒவ்வொருவருக்கும் கிருபை அருள்வாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான மகிழ்ச்சியுமான இந்த வேளையில கர்த்தாவே, ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருந்த உமது பிள்ளைகளை உமது கரங்கள் தருகிறேன். ஆண்டவரே, இந்த உலக பிரகாரமாக வாழ்ந்து உலக பிரகாரமாக விதைத்து அதையே அறுவடை செய்து இந்த உலகத்தோடு அழிந்து போகாதபடி ஆண்டவரே, ஒரு ஆவிக்குரிய மனுஷனாக ஆண்டவரை வாழ்ந்து ஆவிக்குரியவைகளை ஆண்டவரை விதைத்து ஆவிக்குரியவைகளை அறுவடை செய்து நித்திய ஜீவனையும் கூட ஆண்டவரை பெற்றுக்கொள்ள கிருபை கொடுங்க. ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய ராஜ்யத்தில் வந்து சேரும் வரையிலும் உமது வலது கரத்தை பிடித்து நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.